வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. நற்றமிழ் நங்கை எங்கள் நடுவர் தமிழச்சி சித்ரா அம்மா அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த பெரியோர்களுக்கும், அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை கண்டுகளித்து கொண்டிருக்கும் ஏமக்குட்டியூர் மக்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். அதாரு இதாரு சொன்னதெல்லாம் உதர். என்னென்ன சொல்றாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பண்டிகை காலங்கள்ல மகிழ்ச்சியாக இருப்பது ஆண்கள் தான் நடுவர் அவர்களே, இதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. நம்ம தம்பி ராம்குமார் சொன்னாரு, அவர் வீட்டுல என்ன பண்ணாரு, அவங்க அம்மா அப்பா நேற்று ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாங்க. நான் இல்லாம இந்த பயலுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இவன் நான் இல்லைன்னா ஒண்ணுமே ஆக மாட்டாம்மா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாங்க. அப்ப தம்பி போய் குளிச்சுட்டு வாப்பா, ஷாம்பு எடுத்து வச்சிருக்கேன்னு அனுப்பியிருக்கிறாங்க. இவர் போயிட்டு வந்திருக்கிறாரு, வீடே உறவ கம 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 கமன்னு இருந்திருக்குது. அவங்களும் பார்த்துருக்குறாங்க, இது ஷாம்பு வாசம் இல்லையே, என்னத்தை போட்டு இந்த பையன் குளிச்சுட்டு வந்தான்னு போய் பார்த்தா துணியை துவைச்சிட்டு மிச்சம் வச்சிருந்த கம்போர்ட்டை எடுத்து போட்டு குளிச்சுன்னு வந்திருக்கிறேன். ஷாம்புக்கும் கம்போர்ட்டுக்குமே வித்தியாசம் தெரியாத இவரு இந்தியாவை வல்லரசாக்குறாராம். நாங்க கூடி பேசி பேசி இந்தியாவை நாசம் பண்றோம். நீங்க சொன்னாலும் நம்ப மாட்டீங்க பாருங்க, ஒரு முடி இல்லாம எல்லாமே கொட்டி போச்சு. ஒரு ஆணுக்கு கடமை இருக்குதாங்க, குழந்தைய வளர்க்கறது, குடும்பத்தை காப்பாத்துறது, குடும்பத்தை நிர்வகிக்கிறது, சமூகத்துக்கு தலைவனாய் இருக்கிறது, எல்லா பொறுப்புகளும் இருந்தாலும் ஆனா இந்த பெண்கள்கிட்ட இயல்பாகவே கடவுள் கொடுத்த வரம் இத்தனை பொறுப்புகளையும் சுமக்கும் ஒரு ஆணையும் பொறுப்பாக பார்த்து கொள்வது பெண் தான் நடுவர் அவர்களே. அம்மா தலைப்பு என்னம்மா சொன்னீங்க எங்க வீட்டுக்காருக்கு? உன் வீட்டில் உன் மனைவி செய்யும் செயல்களை பட்டியல் இடுக அப்படின்னு ஏதாவது கொஸ்டின் கொடுத்தீங்களா? நான் வீட்டுல என்னென்ன செய்யறேன்றதை வந்து ஸ்கூல் பிள்ளையாட்டம் வந்து ஒபிசின் கிடக்குறேன்.
நினைச்சிட்டு இருக்கிறாருமா. அவ்வளவு நீ செய்யற ஒரு ஒரு விஷயத்தையும் அணர்வா ரசிச்சு வந்து சொல்லியிருக்காருமா.
ஆ ஆ இல்லைங்கம்மா, வீட்டில் அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைங்க வரும். எங்க சின்ன வீட்டு பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு, அவர் என்ன மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கிறாருன்ற உண்மை இங்க தெரிஞ்சிருச்சு. எவனா இருந்தா என்ன, சிவனா இருந்தா என்ன, ஆ உனா ஷாப்பிங் போறாங்க ஷாப்பிங் போறாங்கன்னு எவனா இருந்தாலும், ஏன் அந்த சிவனா இருந்தாலும் பொண்டாட்டி கூட ஷாப்பிங் போனா சிவனேன்னு தான் இருக்கணும். நம்ம சயசையா வந்தாரு, வந்ததுமே சரணடைஞ்சிட்டாரு. அம்மா தாயே அப்படின்னு சொல்லி பெண் தெய்வம் தான் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நமக்கு வழங்குது அப்படின்னு சொல்லி வந்ததுமே கிளீன் போல்ட் ஆயிட்டாரு. ஒவ்வொரு ஆணுக்கும் பிறக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு பெண் தேவை, அவதான் தாய். வளரும் போது விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு பெண் தேவை, அவதான் சகோதரி. வளர்ந்த பின்னாடி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு பெண் தேவை, அவதான் மனைவி. வாழ்ற காலத்திலையும் வாழ்வு முடிய போற காலத்திலையும் ஒரு பெண்ணோட உதவி தேவை, அவதான் மகள். இங்க எத்தனை ஆண்கள் இருக்கிறீங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. பெண் பிள்ளைகளை பெண் குழந்தைகளை பிடிக்காத ஆண்கள் யாருங்க இருக்க முடியும்? ஆவுன்னா அப்பாவுக்கு பெண் குழந்தைகள் தாங்க பிடிக்குது. ஏன் போனதும் அப்பா தண்ணி எடுத்துட்டு வாடா, அப்பா கொஞ்சம் காலம் கூட, யாருங்க செய்வா? அவங்கள மகிழ்ச்சியா வச்சிருக்க கூடியது பெண்கள் தாங்க. காட்டு குயிலுக்கு பனி பிடிக்கும், காண முயலுக்கு வெயில் பிடிக்கும், ஆணி வேருக்கு மண் பிடிக்கும், ஏ அப்பனுக்கு பெண் பிடிக்கும். பொட்ட புள்ள பெத்து கூடு, போதும் என்ன விட்டு வீடு, குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு தானங்க எல்லாரும் கேக்குறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பாட்டு பாடினாருங்க என் கணவர். யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு.
ஆமாவாங்க சார்?
எங்க எங்க அப்பா வந்து இவர்கிட்ட வந்து சொன்னாருன்னு சொன்னாங்களே, எங்க அப்பா பின்னாடி லோலோ லோலோன்னு பொண்ணை கேட்டு கொடுங்கன்னு தெரிஞ்சதெல்லாம் மறந்து போச்சு. கட்டுனா இவளைத்தான் கட்டுவேன்னு ஒப்பாரி வச்சவரு இன்னைக்கு வெட்டுனா இவளைத்தான் வெட்டுவேன்னு வந்து உக்காந்து இருக்கிறாரு. அம்மா நடுவர் அவர்களே, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பிரெக்னண்டா இருக்கும்போது சரி மொத மொத கணவன் கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்டு, என்னங்க ஏங்க நான் வந்து நான் வந்து மாங்காய் திங்குறேங்க அப்படின்னு. ஏய் எருமை, மாம்பழத்தவா வாங்கி தின்னு தொலைய அப்படின்னு சொன்னாருங்க. ஏங்க நான் இப்போ ஒரு ஆள் இல்லைங்க, ரெண்டு ஆளா இருக்கேங்க. என்ன இளவெடுத்த மவளைய தண்ணியை கிண்ணிய போட்டு வந்துட்டியாங்கிறாருங்க. ஆ சரி, நம்ம சொன்னது தப்பு தான். ஏன்னா அதை புரிஞ்சுக்க கூடிய சக்தி இல்லை அங்க இல்லைன்னு தெரியுது. சரி, டேரக்டாவே சொல்லி தொலைஞ்சிரும். ஏங்க நான் மாசமா இருக்கிறேங்க. மாசமா வாடி இருக்க, மாசமா வருஷ கணக்கா உக்காந்து உயிரை வாங்குறியாடிங்கிற இந்த மாதிரி ஆம்பளைங்களை வச்சுக்கிட்டு நம்மெல்லாம் எப்படிக்கா நிம்மதியா இருக்கிறது, சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறது? இந்த பண்டிகை காலங்கள்ல ஆண்கள் செய்யக்கூடிய அதிகபட்ச வேலை என்னன்னா, ஏதாவது பொருள் இல்லைன்னா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, அதோட சரி. ஆனா பெண்கள் அப்படியா? வேலை வேலைன்னு செஞ்சு செஞ்சு நாங்கெல்லாம் பாட்டி ஆகி கிடக்குறோம், நீங்கெல்லாம் பந்தா காட்டி பந்தா காட்டி பியூட்டி ஆகிட்டு வந்து உட்காந்துருக்குறீங்க. இங்க இருக்கிற ஆண்களை பார்த்து கேக்குறேன், ஒரு நாளைக்கு பெண்கள் வீட்டுல இல்லைன்னா என்ன கதியாகும்? சாப்பிடுற தட்டு விளக்காம நாறிட்டு கிடக்கும். போட்ட
ஒரு நாள் இல்ல, மனைவி எங்காவது ஊருக்கு போயிட்டாலே என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
போட்ட ட்ரெஸ் முத கொண்டு துவைக்காம கிடக்கும். ட்ரெஸ்ஸையும் துவைச்சு இவங்களையும் துவைச்சு குடும்பத்தை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்குள்ள நாம படுற பாடு இருக்கே. இதுல சாதாரண நாட்கள்லயே இந்த கதியாம், இதுல பண்டிகை நாட்கள்ல வேற நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம்னு வேற மூணு பேர் வந்து பேச உக்காந்து இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா நடுவர் அவர்களே? நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்று கிழமையும் பெண்களுக்கு இல்லை. ஏங்க நடுவர் அவர்களே, இந்த சேவல் எப்படி கூவும்? கொக்கர கோன்னு கூவும். ஆனா இன்னைக்கு எங்க பெண்கள் வீட்டு வேலையும் பார்த்து வெளியிலையும் வேலைக்கு போய் அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறதுனால இப்ப சேவல் எல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறாங்க கூவுறதுக்கு. எங்க பெண்களை பார்த்து சுறுசுறுப்பாயி கூ கொ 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 கோ கொ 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 கோ கொ கொ கொ. அந்த அளவுக்கு எங்க பெண்கள் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக? உங்களை எல்லாம் மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்காக தாங்க. நாங்க எதுக்கு காதுல தோடு போடுறோம்?
பெண்கள் ஏன் அப்படி கூவுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது புரிஞ்சுக்கோங்க ஆண்களே.
நாங்க கால்ல மெட்டி போடுறது எதுக்காக? வெட்டியா இருக்கிறவங்க வாழ்க்கைய வெற்றியா மாத்தணும்னு சொல்லிதாங்க நாங்க கால்ல மெட்டி போடுறோம்.
அறுபது வயசுல லதா பகவன் அப்படின்ற ஒரு பெண்ணு, எத்தனை வயசு? முப்பது நாற்பது கிடையாது, அறுபது வயசுல மாரத்தான் ஓடி அதுல ஜெயிச்சுட்டு வர்றாங்க. ஏமா இந்த வயசுல ஓடி ஜெயிச்சீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, என் வீட்டுக்காரர் முடியாம இருக்கிறாரு, அவர் மருத்துவ செலவுக்கு எனக்கு பணம் தேவை, அதனாலதான் நான் அறுபது வயசுலயும் ஓடி வின் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இதெல்லாம் யார் மகிழ்ச்சிக்காக இந்த பெண்கள் கஷ்டப்படுறாங்கங்க? வலிகளையும் வேதனைகளையும் தன்னுள் மறைத்து கொண்டு தன் கணவனுக்காக ஆண்களுக்காக கஷ்டத்தை மட்டுமே சுமந்து கொண்டிருப்பவள் தான் பெண்ணுங்க. ஒரு வயசான தாத்தா ஒரு வயசான பாட்டி கட்டில படுத்திருக்கிறாங்க. அந்த தாத்தா இரும்புறாரு. அப்ப அந்த பாட்டி சொல்றாங்க, அந்த பாட்டிக்கு தான் தெரியும் இரும்புன தாத்தாவுக்கு மருந்து ஊத்தணுமா இல்ல சுடுதண்ணி ஊத்தணுமா பால் ஊத்தணுமா இல்ல பாலையே ஊத்தணுமா அப்படின்றத அந்த பாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். இதைத்தான் அழகா கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் அப்படின்னு சொல்லி அழகா பாடியிருப்பாரு. அப்ப இறுதி காலத்து வரைக்குமே உன் கண்ணில் நீர் வழிந்தால் கண்ணம்மா உதிரம் கொட்டுதடி.
அடுத்த லைன் அடுத்த லைன் அவ்வளோ நல்லா இருக்குமே. உன் கண்ணில் நீர் வழி என் நெஞ்சில் உதிரம்.
அப்போ இறுதி வரைக்கும் தான் இறக்கக்கூடிய நிலை வரைக்கும் இந்த பெண்கள் கஷ்டப்படுறது எதுக்காக அப்படின்னா ஆண்களுடைய மகிழ்ச்சிக்காக தாங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த பெண்கள் பிறக்கும் போது தாயினுடைய வயிற்றுக்குள் அடக்கம், பிறந்த பின் தந்தையினுடைய வளர்ப்பில் அடக்கம், கட்டி கொடுத்த பின்னாடி கூட கணவனுக்கு அடக்கம், குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு அடக்கம், கடைசி வரைக்கும் அதாவது அடக்கமாகிற வரைக்கும் அடக்கமாவே இருப்பவள் தாங்க பெண்ணு. எதுக்காகங்க? ஆண்கள் மகிழ்ச்சி தாங்கங்க. இந்த லட்சணத்துல பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம் மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு வேற சொல்றாங்க. தகுந்த ஒரு தீர்ப்பை அளிக்குமாறு நடுவர் அவர்களை வேண்டி என் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பானதொரு பேச்சு. இந்த மாரியம்மன் இப்படி ஒரு இந்த இடத்துல இப்படி ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தை.